வடவன்பட்டி மஞ்சு விரட்டு.
மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்குமே வடவன்பட்டி கிராமத்தின் சார்பாக மிக சிறப்பான அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் முனிநாதர் கோயில் பின்புறம் உள்ள மண்டபத்தில் சென்று பெற்று பயனடையுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும்
நீங்க தான் கொஞ்சம் பொறுமை காக்க வேணும். வந்திருக்காப்ல, அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுக்கு தகுந்த மரியாதை கொடுங்கப்பா. கம்பி கம்பி ஏ கம்பி யாருப்பா? செல்வராசு, இங்க கீழே வாங்கப்பா. இங்க கேட்டுக்கு முன்னாடி வெளியே வாங்கப்பா.
தம்பி செல்வராசு, அனைத்து கோவில்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய திருமலை கிராமத்துடைய பொதுமக்கள் தயவு செய்து ஸ்ரீ முனிநாதர் மஞ்சுவிரட்டு தலைவர் முன்பாக கோவில் கொண்டு வருமாறு
நீங்க தண்ணி கொண்டாங்க. கொஞ்சம் ஒரு சைடா இருந்தீங்க. சேப்பரமகால அவுத்து விடுங்க. கொஞ்சம் ஒரு சைடா இருந்தீங்க. அண்ணே, கொஞ்சம் ஒரு சைடா இருந்தீங்க. சேப்பரமகால அவுத்து விடுங்க. கொஞ்சம் ஒரு சைடா பாத்தீங்க.
மயில்ராயன்பேட்டை நாடு வடவன்பட்டி ஸ்ரீ முனிநாதர் கோவில் காளைக்கு எங்களுடைய கிராமத்தின் சார்பாக சிறப்பான மரியாதை பெரியமராகர் பார்வையாளர் அவர்கள் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்.
இங்கே வார ஒருத்தனை அவனையும் பேத்து விட்டு.
அனைவரும் தங்களுடைய உற்சாக கரகோஷம் மற்றும் குரவை சத்தத்தை போட்டு முனிநாதரை வழியனுப்பி வைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ.
நத்த நத்த மாடு வாங்கிக்கப்பா. யாராவது ஒரு ஆள் முன்னாடி வாங்க. இந்த துண்டு கீழே விழுந்துருச்சு, அது இல்லையா? ரத்தம் துண்டு துண்டு ஆயா போய்.
ஆலயத்தில் மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து காவல்துறை நண்பர்களையும், புகைப்பட கலைஞர்களையும், மாடுபிடி வீரர்களையும், காளைகளையும் காளையர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். அனைத்து வடவன்பட்டி கிராம இளைஞர்களும் வருகை தந்து
பச்சை கண்ணுடைய பிடிச்சிக்கிறாயில. ஆ.
டோக்கன் கையில வச்சுக்கங்க. வீட்டுக்கு போகும்போது மெதுவா பொறுமையா இருந்து டோக்கன் கொடுத்து பைசா வாங்கிட்டு போக மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சரியா? டோக்கனை மட்டும் கையில வச்சுக்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
அருளை பெற்றுச் செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
மாமா கவுன்சிலர் அவர்கள் மீண்டும் சற்று நேரங்களை
கோட்டை நாடு வடவன்பட்டி சேவ பெருமாள் சிங்கமண்டலி சேவ பெருமாள். மயில்ராயன்கோட்டை நாடு ஜெயங்கொண்டூரில் வந்தய கருப்பு கோவில் காளை அவிழ்க்கப்படுகிறது.
ஆட்ரா.
சூப்பர் மாடியா, ரெண்டு வேளையும் எதுவும் பண்ணாம அதுவா தவிர்த்து.
கோவில் காளை அவிழ்க்கப்படுகிறது.
போயிடுச்சு. மாடு வழி விடுங்கப்பா, சுத்திர மாடை வழி விட்டுருங்கப்பா. சோழராஜ் மாடு அவன் வேகமா போயிட்டு இருக்கப்பா. என்ன எந்த ஊர் மாடியா?
சேவமூர்த்தி கோவில் காளைகள் அவிழ்க்கப்படுகிறது. அப்பா தப்பு நல்லா
மயக்குட்டி மாதிரி போய்கிட்டு இருக்கு.
விளையாடுது. மாடு மாடு வீரர்கள் கொஞ்சம் கவனமா இந்த மாடு பிடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மாடு வாடி விட்டுருக்கு. தொழுக்கு முன்னாடி மாடு விளையாடுதியா? மாடை கட்டி
அவிழ்க்கப்படுறாங்க.
தேவமூர்த்தி கோயில் வந்து கொண்டிருக்கிறது. அதை எல்லாரும் தொட்டு கும்பிடுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அடே மாடு அவுக்குறவங்க கவரோட அவுக்காதீங்க. அடே மாடு அவுக்குறவங்க கவரோட அவுக்காதீங்க.
முன்னாடி விளையாண்டுகிட்டு இருக்குப்பா.
காளைகளையும்
விளையாண்டுகிட்டு இருக்கு.
அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும்
தூக்குடா.
எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடே மாடு கயிறோட அவுக்காதீங்க.
சிறப்பா போயிட்டு இருக்கியா? முடிக்காத சிறப்பா விளையாண்டு போயிட்டு இருக்கு.
வருகை தந்த அனைத்து ரசிக பெருமக்களையும் மாடுபிடி வீரர்களையும்
மாடுபிடி வீரர்களும்
ஏ விட்றா விட்றா தம்பி, ஏய் விட்றா.
மாடு அவுக்க வந்துப்பா. மாடு தொழுக்கு முன்னாடி இருக்க எல்லா இளைஞர்களும் நல்லா கவனமா பாத்துக்க, மாடை பாத்துக்க. மாடு மாடு வருது, மாடு வருது. மாடுபிடி வீரர்களும் பார்வையாளர்களும் கவனமா இருக்க. மாடு வருது முன்னாடி, தொழுக்கு முன்னாடி மாடு நிறைய வந்துட்டு இருக்கு.
தொழுவுக்கு வருமாறு உங்களை வந்து உங்களுடைய சிறப்பு பரிசினை வடவன்பட்டி காவல்துறை சார்பாகவும் வழங்க இருக்கின்றோம்.
மாடு மாடு வந்துகிட்டு இருக்கு.
அனைவருக்கும் பிரைஸ் வந்து வடவன்பட்டி தனியார் பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, வாய்ப்பு இந்த தொழுவுக்கு முன்னாடி இருக்கிற வண்டி அப்பா டாடாக்கு சீக்கிரம் வண்டி வாட வாட வண்டி வெளியாக்குப்பா, வண்டி வெளியாக்க வாட சீக்கிரம் வெளியாக்கிட்டு வண்டி வெளியாக்குங்க. அண்ணே, நீங்க கமிட்டியில வந்து இந்த மரியாதை வாங்கிட்டு போங்கண்ணே. வண்டியில உள்ளவங்க, வண்டியில உள்ள டாடா உள்ள மாடு மரியாதை வாங்கிட்டு போங்கண்ணே. மாடு இறக்கிட்டு வண்டி வெளியாக்குங்க. டோக்கனை வாங்கிட்டு போங்க. மாடு விளையாட்டு மாடுண்ணே, விளையாட்டு மாடுனா டோக்கன்
என்னையா மாடு தொழு தொழு அழுத்து விட்ட.
கோயில் மாடு அவுக்கப்படுதுப்பா. கோயில் மாடு, எதற்கான கோயில் மாடு டாடா அவுக்கப்படுது. அவங்க வந்து நீங்க தப்பா மரியாதை வாங்கிட்டு போங்கப்பா. மரியாதை
அண்ணா மாடு ஒரு சைடில்.
ஒவ்வொரு தொழுவா காலை வந்து வாங்க. எதுக்கு அவசரப்படுறீங்க? அந்த ஆம்புலன்ஸ் வந்திருக்குமா? ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. யாருக்கு? டாடாசி கொஞ்சம் இறங்கப்பா. காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் அன்புடன் மீண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் மாடு மோதிச்சுன்னா மாடுகளுக்கு டேமேஜ் ஆகக்கூடாது. மாடு கொஞ்சம் பொறுமையா அவருங்க, பொறுமையா அவருங்க. மாடு விளையாட்டு மாடு, மாடு விளையாட்டு மாடு விளையாடுது, மாடு விளையாட்டு மாடு விளையாடுது, விளையாடுது, விளையாடுதா? விளையாடுதா? போதியா மாடு உள்ள போதியா? என்ன கோயில் மாடு போயிருச்சு. சிறப்பு சிறப்பு. ஆம்புலன்ஸுக்கு வழிவகுத்து கொடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழிவகுத்து கொடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழிவகுத்து கொடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழிவகுத்து கொடுங்கப்பா.
விட மாட்டா சொல்லுவாரு.
தலைவர்கள் பார்த்து வழிவகுத்து கொடுங்கப்பா மாடுகளுக்கு.
ஓடியா ஆட கரெக்டா போச்சுடா. ஒண்ணு சேர்ந்து அப்படியே போய்
கட்டாடி சத்தியவீரன் வராருப்பா. கட்டாடி சத்தியவீரன் வராரு. கட்டாடி சத்தியவீரன் வராப்ல, கட்டாடி சத்தியவீரன் வராப்ல. மாடுபிடி வீரர்களும் பார்வையாளர்களும் கொஞ்சம் கவனமா இருங்க. பார்வையாளர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. சத்தியவீரன் கோவில் காளை, கட்டாவட்டி சத்தியவீரன் கோவில் காளை அவிழ்க்கப்படுகிறது. பார்வையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
கரையில் நிற்கிறாங்களா?
வடம் கட்டாவட்டி சத்தியவீரன் கோவில் காளை அவிழ்க்கப்பட உள்ளதால் மாடுபிடி வீரர்களும் மாட்டின் உரிமையாளர்களும் பார்வையாளர்களும் கொஞ்சம் கவனமா இருங்க.
ஏ இங்கே வருது.
கிராமத்தார்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கப்பா, மாடு விளையாடுதுப்பா, மாடு விளையாடுதுப்பா, இருப்பா இருப்பா, மாடு உதைக்குதுப்பா, குத்துதுப்பா, இருப்பா. கட்டாட்டி சத்திய கொஞ்சம் பொறுமையா இருக்கப்பா. மாடுங்க ஒரு மாடு குத்திக்கிட்டு இருக்கு, ஒரு மாடு விளையாண்டுக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் பொறுமையா இருக்கியா. ஏய் தொழுக்கு முன்னாடி மாடு பிடிக்காத, தொழுக்கு முன்னாடி, தொழுக்கு முன்னாடி. கட்டாடி சத்தியவேல் அவுத்தாச்சு. கட்டாடி சத்தியவேல் கோயில் அவுத்தாச்சு. கட்டாடி சத்தியவேல் வராரு வராரு, வழி விடு. கட்டாடி சத்தியவேல்
கிராமத்தார்கள் காவல்துறையிடம் செப்பின்பட்டி கோயில்களை
கோயில் காலை புலிக்கோயில் காலை அவுக்கப்படுகிறது. மயில்ராயன்கோட்டை நாடு பட்டாவட்டி புலிக்கோயில் காலை நிக்கிறியா நிக்கிறியா, தொழுக்கு முன்னாடி நிக்கிறியா, தொழுக்கு முன்னாடி நிக்கிறியா. ஏய் குத்துதா குத்துதா, ஏய் குத்துதா. ஏய் மாடு தொழுக்கு முன்னாடி பிடிக்காத, தொழுக்கு முன்னாடி பிடிக்காத, தொழுக்கு முன்னாடி பிடிக்காத. மயில்ராயன்கோட்டை நாடு மாம்பட்டி கிராமம் ருத்ரன் ருத்ரா குரூப் பாண்டி அவர்களுக்கான அவுக்கப்படுவது. மாடு மாடு வருதா, மாடு வருதா? எந்த ஊர் மாடுப்பா அது? எந்த ஊர் மாடுப்பா? கீழே கருப்பனா? J K Karuppan, J K கருப்பு, கீழே ஜே கே.